அதுக்கு மேல பிக்குது.
உன் பேரு?
கபிலேஷ்.
இந்த மரம் வீட்டு மேல விழுந்ததா?
இதான் விழுந்து வீடு புழைச்சி வருது.
அது மாட்டிக்கும். அம்மாச்சி, நீங்க எங்களுக்கு என்ன சமைச்சு தர போறீங்க?
இறால் சமைச்சு தர போகிறோம். மீன் குழம்பு வைக்க போகிறோம். இறால் சமைச்சு தர போகிறோம்.
மீன் குழம்பு வச்சு இறாலு வறுக்க போகிறோமா?
இறால் வறுக்க போகிறோம்.
காட்டுறாம எங்க?
சீர் பண்ணிட்டு இருக்கிறேன்.
எப்படி க்ளீன் பண்ணுவ தெரியுமா உனக்கு?
அம்மாச்சி சொல்லி கொடுத்தாங்க.
அம்மாச்சி சொல்லி கொடுத்தாங்களா?
அதுக்குடா அப்படியே அதுக்குன்னா வந்துடும்டா. இங்கே அதுக்குனாக்க இங்கே
எப்படி?
அதுக்கு மேல பிக்குது. அப்புறம்
அந்த இது எப்படி எடுப்ப?
அது அரைஞ்சு எடுக்கணும்.
உள்ள உள்ளதுப்பா, ஒரு நூல் மாதிரி இருக்கும்பா அந்த.
அது எடுக்கணும், அரைஞ்சு தான் எடுக்கணும் அருவாமனையால.
என்னது?
அந்த குடலை இல்லாட்டி மண்ணு நறு ஒரு மாதிரி இருக்கு.
ஆயா, இந்த கரிமா வயிற்றுக்குள்ள இருந்து நூல் மாதிரி இருக்கும். அதை இப்படி இழுத்தா வெளியே வரும்.
அருவாமனை இருக்கு தங்க, கையால் எடுக்க முடியாது.
ஏய், உன் பேர் என்னடா?
கமலேஷ்.
உன் பேரு?
கபிலேஷ்.
கபிலேஷ். நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா?
என் ஃப்ரெண்டு.
ரெண்டு பேரா உனக்கு?
எங்க அண்ணனுக்கு எனக்கு ரெண்டு பேர்.
ரெண்டு ரெண்டு பேரா?
நாங்க எல்லாரும் என்ன சூர்யா தான் கூப்பிடுவோம்.
அப்படியா?
சூர்யா எங்க?
சூர்யா கூப்பிட, சூர்யா கபிலேஷ் கூப்பிடுவோம்.
நீ வச்சியம்மா அது? எதுக்கு வச்ச?
எதுக்கு வச்ச? வீட்டுக்கு அழகா இருக்கு.
வீட்டுக்கு கண்டிச்சு வச்சா தானே.
எங்க பெரிய இறாலா?
இதான் எங்களோட அம்மாச்சி, அதான் எங்களோட தாத்தா.
தாத்தா. ஹாய் சொல்லுங்கப்பா.
பாய் பாய்.
ஹாய் சொல்லுங்க.
ஆ
ஆ.
வண்டிக்கா?
இன்னொன்னு
நல்லா போய் வைக்க போ போ போ.
மொதல்ல மண்டை எப்படி?
நல்லா இருப்பேன். இங்கே வா, வெயில் போவா, வெயில் போ.
எப்படி அதை சுத்தியே?
கீழே வைங்க.
என்ன?
என்ன பண்றீங்க தாத்தா கூட வண்டியில? ஆ? ட்ரெயினா? எங்க? ஆ? Tulasi lemon tree.
அக்கா படிக்கிறீங்க.
அவங்க தாத்தா போகிறான், எங்களுக்கு.
மரம்லாம் சாஞ்சிருச்சு எங்கப்பா?
மரம் வந்தால் தான் புயலில் எல்லாம் அடித்து எல்லாம் போச்சு.
தங்கச்சி ரேவதி
நம்ம மரங்கள்லாம் இந்த புயலில் தான் சாஞ்சு, இந்த 50 மரம் கிட்ட எல்லாம் சாஞ்சு போச்சு.
மாம்பழம் போட்டு விட சொல்லையா
பலத்த சேதம்.
கணேசு.
தம்பி
நம்ம வீடே அப்படியே வெயிலாக இருக்குது பாருங்க. இல்லாட்டி எவ்வளோ நிழல் இருக்கும்.
வீடு நிழல் இருக்கும். இல்லைன்னா இந்த இடத்துல இப்போ சோளை மாதிரி இருக்க முடியாது. இப்போ
ஆமாம்.
உள்ள போலாம்.
எல்லாம் இந்த மரம்லாம்
இந்த மரம் வீட்டு மேலே விழுந்ததா?
இதான் இப்படி வந்து வீடு புழைச்சி ஏறுது.
ஆ.
என்னமோ ஆண்டாலும் பாதி பிள்ளை எங்களுக்கு ஒரு மூலையை கொண்டு வீடு வச்சது.
விழுந்து அதை பாதி மரத்தை வெட்டிட்டீங்க. ஆ?
அதான் விழுந்து வீட்டில்.
விட்டு இதெல்லாம் எடுத்து
எந்த கூடு?
சொல்லுங்க.
நல்லா அலசி விட்டு வெயிலில் காய போட்டு
எங்க? ம்.
காணுங்க.
நல்லா காய போட்டு வறுத்து போட்டு பொடி முணுக்குனா நல்லா இருக்கும் தங்கச்சி.
என்ன பொடி? இட்லி தோசைக்கா?
இட்லி தோசை கிட்டுட்டா நல்லா வாசமாக. நாங்கள்
இப்போ உள்ள மட்டும் கருப்பு ஒன்று இருக்குமா, அது மட்டும் தான் இனி எடுக்கணும்.
அது எடுக்க தெரியுமா உனக்கு?
எடுக்க தெரியும். இந்த ஆர்வம் பண்ணி வச்சு எடுக்க வரும்.
ஆ, அம்மாச்சி எடுப்பாங்களா?
இங்கே
எங்க காட்டு?
இந்த அதான் குடல்.
எங்க?
ஒரு கிண்ணம் பையத்து குடியாரா வீட்டுக்கு.
ஆ.
மெதுவாக இருக்கணும்னா பாதி மாட்டிக்கும். இப்போ எவ்வளோ பெருசு.
ம். ம், இவ்வளோ பெருசாக இருக்குது. ம்.
அம்மாவுக்கு இறால் ஒத்துக்காது.
அம்மாளுக்கு இறால் ஒத்துக்கிடாதா? இன்னைக்கு ஒத்துக்கிட வைப்போம். நீ சமையல்.
அதான் அப்பா சொன்னாங்க, இங்கே இது சாப்பிட்டாங்கன்னா வாந்தி எடுத்துருவாங்க. அதான் அப்பா சொன்னாங்க, இது வந்து ஐஸில் போட்டுருக்கும், அதனால எங்கள் ஊருக்கு போய் சாப்பிட்டா
ம் ம்
ஃப்ரெஷ்ஷாக உள்ளது. என்ன பண்ண போறீங்க ஃபர்ஸ்ட்டு?
ம் எண்ணெய் ஊற்ற போகிறேன். நல்லெண்ணெய் ஊற்றின உடனே
அதுக்கப்புறம்
வெந்தயம் போடணும்.
அடுத்து என்ன போட போறீங்க?
வெங்காயம் போட போகிறேன்.
கருவேப்பிலை. அதுக்கப்புறம் கருவேப்பிலைக்கு அப்புறம்
தக்காளி போட போகிறேன்.
ம் ம்
பூண்டு போடுவோம். கிண்டுறேன்.
ம் இஞ்சி பூண்டா.
ஆ ஆ இறால் போட போகிறோம்.
அடுத்து எனக்கு பிடிச்ச மீன்.
ஆ கிண்டுங்க.
நாங்கள் அம்மாச்சி நீங்கள் கிண்டுங்க, ரொம்ப ஹார்டாக இருக்கு,
ஆ.
ரொம்ப ஹார்டாக இருக்கு. அதுதான் ஈஸியாக இருந்துச்சா? இறால் போட்டேனே ஹார்டாயிடுச்சு. என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்? என்ன விளையாடுறீங்க?
சரி.
ஆ.
பார்த்துக்கின்றேன்.
வெயிலா? வெயில் எப்படி இருக்கு கரிஷ்மா?
நல்லா இருக்குது. நல்லா வேர்க்குது.
ஆ.
நல்லா வேர்க்குது.
ம்.
மஞ்சத்தூள் போடுவா?
மஞ்சத்தூள் போடு, மஞ்சத்தூள் போடு. அப்புறம் போட்டுரு, நல்லா அள்ளி போடு.
கொஞ்சோண்டு மஞ்சள்
இன்னும் ஒன்று போடு. கரண்டி எடுக்கல. ம் ம்
போதுமா? சூடாக்கு.
ம் கிண்டு வேகட்டும் நல்லா. அரைச்சி ஊற்ற போகிறேன் இறாலில்.
ஆ சரி.
அவ்வளோதான்.
நல்லா கலக்கணும்.
ஆ
உப்பு போட்டாச்சா அம்மாச்சி?
ஆ ஆ உப்பு போட்டாச்சு, எல்லாம் அங்கே போட்டாச்சு. இனி மூடி வச்சு அப்புறம் லாஸ்ட்டு தேங்காய் போடணும்.
சரி
அவ்வளோதான். அப்படியே வைங்க, இருக்கட்டும்.
அம்மாச்சி ரெடியா?
ஆ ரெடி. நீ தேங்காய் ஊற்றணும்.
ம்
தேங்காய் போட போகிறேன்.
ம்
கரண்டி எடுத்துக்க.
ஓகே.
ஆ கிண்டு.
தேங்காவா?
ஆ கிண்டு நல்லா எல்லாம் ஒன்று இங்கே கொண்டாட.
நான் கிண்டுறேன். ஏன் தேங்காய் போடுறீங்க அம்மாச்சி?
ஆ அதான் இதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். இதே மாதிரி செய்யுங்க எங்கள் ஊரில் போய் நீங்கள்.
ம் ம் அப்போ ஆச்சு அம்மாவுக்கு வாந்தி வராமல் இருக்கும்.
ஆ இப்போ நான் அம்மாச்சி எப்படி செஞ்சேன்னு அதே மாதிரி கொஞ்சம். ஆ
போதுமா?
ஆ இப்படி தானே நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்க.
ம் போதும்.
எப்படா இருக்குது?
இப்போதான் கரெக்டாக காரம் கரெக்டாக சூப்பராக இருக்குது.
சூப்பர். இறக்க.
என்ன அம்மாச்சி ரெடியா?
ஆ ரெடி, இறக்க போகிறோம்.
சரி
ஆ
பார்த்து சுட்டு போகணும். அம்மாச்சி இப்போ வந்து இறால் குழம்பு செஞ்சுட்டாங்க. இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஆ
சூடாக இருக்குடா.
சூடாக.
ஆ சரி சரி.
நல்லா இருக்காடா?
நல்லா இருக்கு அம்மாச்சி.
ஆ நல்லா இருக்காடா கணேசமா சாப்பாடு?
நல்லா இருக்குது அம்மாச்சி.
ஆ இறாலு நல்லா இருக்கா?
இறாலும் சூப்பராக இருக்குது. ரெண்டுமே நல்லா இருக்குது.
ஆ இதே மாதிரி செய்யணும், செஞ்சு சாப்பிடணும்.
ம் ம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரி. ம் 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 ஆ ஆ பாய்.
இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய் பாய். அம்மாச்சி பாய் சொல்லுங்க.
ஆ ஆ பாய் பாய்.
<laughs>
விடு.